வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் துளசி இலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். துளசி இலை பெரும்பாலும் ஒரு ஆன்மீக பொருளாக பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க மக்களே. ஏன்னா துளசி இலை குணப்படுத்தாத நோய்களே கிடையாது. பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய மருந்தாக துளசி இலை திகழுது. துளசி இலைகளில் விட்டமின் ஏ, விட்டமின் டி, இரும்புச்சத்து, நார்சத்து உள்ளிட்ட பல்வேறு விதமான நம் உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய ஜலதோஷம், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கிறதே நமக்கு துளசி இலைகள் தான். துளசி இலைகள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன சிறப்பு மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மன அழுத்தத்தை போக்கக்கூடியது துளசி இலைகள். துளசி இலைகளில் அடாப்டோஜன்கள் நிறைந்திருக்கு. இது நம்முடைய உடலில் மன அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தளர்த்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதனால நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது அதில் ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் நம்மளுடைய உடல் உறுப்புகளை இது அமைதிப்படுத்தும். அந்த டென்ஷன், நமக்கு ஏற்படக்கூடிய படபடப்பான தன்மை, இது எல்லாத்துலேருந்து நம்ம விடுபட்டு விடலாம். ஸோ மன அழுத்தம் நமக்கு இருக்குது அப்படின்னாலே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படுது அப்படின்றது தான் அர்த்தம். அந்த இறுக்கங்கள் நம்ம தளர்த்துவதன் மூலமாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய வைக்கும் போது சுறுசுறுப்பாக நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். மன அழுத்தம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்கு வந்து துளசி இலைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ், டென்ஷன்லேருந்து நம்ம ரிலீஃப் அடைஞ்சிடலாம். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் இயற்கையாக சுரக்கப்பட்டு மன அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபட்டு புத்துணர்ச்சியாக ஆயிடுவோம். ஜீரண சக்தியை மேம்படுத்தக்கூடியது துளசி இலைகள். துளசி வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. செரிமானத்தை ரொம்ப ரொம்ப எளிதாக்குது. துளசி இலைகளில் அமில ரீஃப்ளெக்ஸை சமன்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இது மென்மேலுமே நமக்கு ஆரோக்கியமான செரிமானம் இருப்பதை உறுதி செய்யறதுக்கும் pH உடைய அளவை பராமரிக்கிறதுக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா செரிமான மண்டலம் நமக்கு வலுப்பெறும், குடல் இயக்கமும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் எளிமையாகவே செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அதனால குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் ஊக்குவிக்கப்படுறதால தான் எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ எதுவுமே நமக்கு இருக்காது. உணவு செரிமானமாகாமல் போகிறது, அப்புறம் செரிமானமான உணவுகள் கழிவுகளாக மாறி வெளியேறுவது, இதில் எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கு துளசி இலை பயனளிக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து நமக்கு பராமரிக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய துளசி இலைகள். ஸோ துளசி இலைகள் வந்து கணைய உயிரணுக்களினுடைய செயல்பாட்டை ஆதரிக்கக்கூடிய மூலக்கூறுகளை கொண்டிருக்கு. இது இன்சுலினை நமக்கு வந்து மேலும் வெளியிடும். எனவே இது ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். துளசி வந்து கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்குறதால நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுகளை வந்து நமக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகர் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஆற்றலாக மாற்றுவதற்கு அது ஹெல்ப் பண்ணுறதால அதன் மூலமாக நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ சுருக்கமாக சொல்ல முடியல, நம்மளுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும் துளசி இலைகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா அடிக்கடி துளசி இலைகள் எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனையே இல்லாமல் நீங்கள் முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஜலதோஷத்தை சரி செய்யக்கூடியது துளசி இலைகள். துளசி இலைகளில் ஆன்டி மைக்ரோபியல் தன்மை காணப்படுது. இது மழைக்கால தொற்றுகளாக நமக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டைகளில் வீக்கம் ஏற்படுவது, அங்கே இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி பண்ணிடும். ஒட்டுமொத்தமாக அந்த சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை நமக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த நுரையீரலையுமே ஆரோக்கியமாக நமக்கு வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம துளசி இலையை கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். ஸோ இது நமக்கு அந்த ஜலதோஷத்தை சரி செஞ்சிடும், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். வாய் துர்நாற்றத்தை நீக்குவதற்கு துளசி இலைகளை எடுத்துக்கலாம். துளசியில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை வாய் துர்நாற்றம் போன்றவற்றை நீக்குகிறது. எனவே காலையில் எழுந்ததும் துளசி இலைகளை வாயில போட்டு நம்ம மென்று வரும்போது நல்ல புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். அதாவது நம்மளுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களில் பிளேக் அடைப்படைவது, ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம வந்து சுவாச புத்துணர்ச்சி பெறுவோம். உமிழ்நீரினுடைய தரம் நமக்கு மேம்படுவதால் செரிமானமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எப்போதுமே அந்த வாயில துர்நாற்றம் வீசக்கூடிய தன்மை வந்து நமக்கு அகன்று சுவாச புத்துணர்ச்சி நம்ம பெறுவதற்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஃப்ரெக்ரன்ஸ் வந்து நமக்கு வரணும் அப்படின்னா துளசி இலைகளை நம்ம சாதாரணமாக வாயில போட்டு மென்னுட்டாலே நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். சுவாச புத்துணர்ச்சி நம்ம பெறுவோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது துளசி இலைகள். துளசி இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இருக்குது. இது வேறுபட்ட தொற்றுகளை நம்ம உடல்லேருந்து நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை செல்கள் இதெல்லாம் நம்மளுடைய உடலில் பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுப்பதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தப்படும் பொழுது எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து துளசி இலைகளை உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.